வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். அன்பர்களே, இன்றைக்கி நம்ம தேங்காய்பட்டினம் ஹார்பருக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கட்டாக்கொம்பனை வெளியே எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த பெரிய கட்டாக்கொம்பனை ஏலம் போடுறதும் அது எவ்வளோ ரூபாய்க்கு போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஏலம் போடுறதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல, நம்ம ஃபேஸ்புக்கு நம்ம இன்ஸ்டாகிராமு எதையும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மீனவர்களை பற்றின வீடியோ, மீனவர் மீன்களை பற்றின வீடியோஸ் எல்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேராக தூக்கிட்டு வராங்க பாருங்கள். பெரிய கட்டாக்கொம்பன் இதை வந்து ஏலம் போட இப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எல்லாமே இந்த ஏலம் போடுறவங்களும் அந்த மீனை வாங்குறவங்களும் அந்த மீனை செக் பண்ணி எவ்வளோ ரூபாய்க்கு இந்த மீனுக்கு வேலை போகுது அப்படின்றதையும் இந்த வீடியோவை நீங்கள் லாஸ்ட் வர பாருங்கள். இந்த மீனுக்கு இவ்வளோ விலையா அப்படின்ட்டு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ விலை இந்த மீன். இப்போ இது எவ்வளோ ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
இருபத்தி ஆறு தொள்ளாயிரம், இருபத்தி ஏழாயிரம், முப்பதாயிரம், முப்பது தொள்ளாயிரம், முப்பத்தி ரெண்டு தொள்ளாயிரம், முப்பத்தாயிரம் தொள்ளாயிரம், முப்பத்தையாயிரம், முப்பத்தி ஆறாயிரம், தொள்ளாயிரம், முப்பத்தி ஏழாயிரம், தொள்ளாயிரம், முப்பத்தெட்டாயிரம், தொள்ளாயிரம், முப்பத்தெட்டு தொள்ளாயிரம். முப்பத்தி ஒன்பதாயிரம், முப்பத்தொன்பதாயிரம், முப்பத்தி ஒன்பதாயிரம்.
அன்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீனுக்கு முப்பத்தி ஒன்பதனாயிரம் ரூபா ஏலம் முடிஞ்சிருக்கு. இந்த முப்பத்தி ஒன்பதனாயிரம் ரூபாயும் அப்படியே மீனவர்களுக்கு கிடைச்சிடாது. இதில் வந்து குறைப்புன்னு சொல்லி ஒரு இருபது பர்சன்டேஜ் குறைப்பாங்க. இந்த முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயில் இருபது பர்சன்டேஜ் குறைப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த மீன் ஏலம் போட்ட ஆளுக்கு வந்து ஒரு கொஞ்சம் கமிஷன் கொடுப்பாங்க. அது போய் தான் மீனவர்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி மீன்களுக்கு உங்கள் ஊர்லேயும் இவ்வளோ ரேட்டு கிடைக்குமா அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி அன்பர்களே.